அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நான் வீடியோவில் சிம்பிளான ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய நல்ல ஒரு டேஸ்ட்டான சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். தக்காளி சட்னி தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேங்க. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த சட்னி. நீங்கள் எத்தனை தோசை இட்லி வேணாலும் சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ அதோட ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து வெங்காயம் நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தை வந்து சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் வந்து இந்த சட்னிக்கு நீங்கள் வந்து கூடுதலாக சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். இந்த வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் நான் வந்து கைவிடாத வதக்கலாம். இப்போ அதோடையே வந்து ஒரு 3 தக்காளி பழமான தக்காளியாக சேர்த்துருக்கேன் அரிஞ்சு. ஒரு சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துட்டுறேன். சேர்த்துட்டு ஒரு 2 காஞ்ச மிளகாவும் ஒரு பச்சை மிளகாவையும் கீறி போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் எப்பயுமே கீறி போடுங்க. இந்த மாதிரி சூடோடு போடும்போது உங்களுக்கு வந்து வெடித்து வந்துடுங்க. பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா நம்ம வந்து ஒரு நிமிஷம் வதக்கலாங்க. இந்த சட்னி உங்களுக்கு வந்து திக்காகவும் அதே சமயம் சூப்பராகவும் இருக்கும். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டில் இருக்குங்க. நினச்ச உடனே ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த சமயத்தில் நல்லா ஓரளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு தண்டோடு இருக்கிற நான் வந்து மல்லி இலையை நான் வந்து சேர்த்துருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு திரும்ப அதோட வதக்கிடலாம். நம்ம எப்போயுமே மல்லி இலை சேர்க்கும்போது இந்த தண்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாத ஒரு துவையல் பண்ணும்போது இல்லாட்டி சட்னி ரெசிபி செய்யும்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து தண்டோடய அரிஞ்சு போட்டுங்க. அதோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கிட்டு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுருங்க. இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். கூடவோ குறைச்சாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சட்னி செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் திக்காக செய்யுங்க. டேஸ்ட்டு வந்து நமக்கு நல்லா அருமையாக இருக்குங்க. அப்படியே எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் இந்த மிக்சி ஜாரோட தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஃபைனலாக ஒரு சின்னதாக தாளிப்பு தாங்க. குட்டி வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு கடுகு பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. அருமையான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சட்னிக்கு ஒரு பிகினர்ஸ் கூட நீங்கள் வந்து ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்கு ஒரு கிறிஸ்பியான கீ ரோஸ்ட்டு தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சட்னிக்கும் ரோஸ்ட்டுக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கையில் எடுக்கும்போது அவ்வளோ தூரம் சாஃப்டான ஒரு தோசையோடு இந்த சட்னியை நான் வந்து டிப் பண்ணி சாப்பிட போகிறேங்க. இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இதை வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். டெய்லி என்ன சட்னி சேர்ந்து குழப்பமாக இருக்கும்போது இந்த சட்னி ரெடி பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.